அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நஹ்மதுஹு வ நுஸல்லி அலா ரசூலிஹில் கரீம். அம்மா பஅத். அன்பிற்கினியவர்களே, இன்று ஜிபிஎஸ்ஐ பற்றியும் அதனுடைய ஆரம்ப தோற்றம் என்ன என்பது பற்றியும் சில விஷயங்களை உங்களோடு பகிர்ந்து கொள்ளவிருக்கிறேன். GPS என்பது உங்களுக்கு தெரியும், இன்றைய உலகின் நவீன தொழில்நுட்பத்தின் முக்கியமாக இருப்பது GPS. GPS இல்லாமல் என்று விமானங்களை இயக்க முடியாது. GPS இல்லாமல் என்று கப்பல்களை இயக்க முடியாது. GPS இல்லாமல் என்று ஏவுகணைகளை ஏவ முடியாது. GPS இல்லாமல் என்று விமான தாக்குதல்களை நடத்த முடியாது. ஆக இலக்குகளை தீர்மானிப்பதற்கு, இலக்குகளை நோக்கி உரியவைகளை செலுத்துவதற்கும் இந்த GPS இன்று கட்டாயமான ஒன்றாக மாறி இருக்கிறது. இது ஒரு விஷயம். இந்த ஜிபிஎஸ்ன்னா நான் உங்களுக்கு தெரியும் இல்லையா, குளோபல் பொசிஷன் சிஸ்டம். அந்த பொசிஷனை வந்து என்ன செய்யறது வந்து அடைவதற்குரிய ஒரு சிஸ்டம். இந்த ஜிபிஎஸ்னுடைய ஓனராக இன்னைக்கு யார் இருக்கானாக்கா அமெரிக்கா இருக்கிறது. அமெரிக்காவுடைய அந்த அமெரிக்கா தான் இந்த தொழில்நுட்பத்திற்கு சொந்தம் கொண்டாடி கொண்டிருக்கிறது. இதை கண்டுபிடித்தவர்கள் யார் யார் என்று நாம் ஆராய்கின்ற பொழுது பிராட்ஃபோர்ட், ரோகன், இவான் கிள கிளாடிஸ் என்று நான்கு பேர் என்று கொண்ட ஒரு குழுவை சொல்கிறார்கள். இந்த குழு கண்டுபிடித்து அமெரிக்காவிடம் ஒப்படைத்திருக்கிறது. அதனுடைய ஓனராக அமெரிக்கா இருக்கிறது. இந்த குழுவில் உள்ள நாலு பேரில் ஒவ்வொருவரும் ஒவ்வொரு விஷயங்களை டெவலப் பண்ணியிருக்கலாம். ஆக இந்த நாலு பேர் கொண்ட குழுவினுடைய கண்டுபிடிப்பு தான் எது? GPS. அதனுடைய ஓனர் இப்போ யாரு? அமெரிக்கா. இப்போ இந்த விஷயம், இந்த அமெரிக்காவை பற்றி சொல்லும்போது நம்ம சொல்லணும், அமெரிக்காவுடைய தொழில்நுட்பம் அனைத்துமே திருடப்பட்ட தொழில்நுட்பம் தான். அப்படித்தானே? யாரையாவது வச்சு, எந்த நாட்டில் உள்ளவனையாவது வச்சு கண்டுபிடிச்சி அதில் ஸ்டிக்கரை தான் ஸ்டிக்கரை ஒட்டி இருக்குவாங்க. இதை வந்து நம்ம தனியாக வேறு இதில் ஒரு இதில் பார்ப்போம். ஆக அந்த GPS என்பது இன்று அமெரிக்காவினுடைய உடைமையில் உள்ள ஒன்றாக இருந்தாலும், ம வேறு சிலர்கள் அதை கண்டுபிடித்ததாக சொல்லி கொண்டாலும், இந்த GPS எந்த தொழில்நுட்பமும் என்ன செய்யல. அதாவது இப்போ விமானத்தை பார்க்குறோம்னா அந்த விமானத்தினுடைய டெவலப்மெண்ட் இப்போ நீண்ட நெடுங்காலமாக பலர்கள் கண்டுபிடிச்சி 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 கடைசி டெவலப்மெண்ட்டை தான் நம்ம இப்போ பார்க்குறோம். இந்த கடைசி டெவலப்மெண்ட்டை ஒருத்தன் செஞ்சுருப்பான், அப்படி தானே? நான் வீடை கட்டி எல்லா வேலையும் முடிச்சுக்கிட்டு அதை பூசாமல் விட்டுட்டேன். இன்னொருத்தன் வந்து பூசிக்கிட்டு அதை பெயிண்டெல்லாம் அடிச்சுக்கிட்டு இது ஏன் வீடுன்னு சொல்கிறது சொல்கிறது எப்படியோ அது மாதிரி தான் இன்னைக்கு உள்ள பல தொழில்நுட்பங்களின் மீது ஒட்டப்பட்ட லேபிள்கள், ஸ்டிக்கர்கள் இருக்கிறது. அப்படி தானே? யாராவது ஒருவர் கண்டுபிடிச்சிருப்பார், இதில் அதை எதையாவது செஞ்சுக்கிட்டு என்ன செய்யுது, அதுக்கு ஒரு காப்புரிமையை வாங்கி வச்சுக்கிட்டு நான் தான் செஞ்சேன் என்று சொல்லக்கூடிய நிலைமை என்று பார்க்க முடிகிறது. ஆனால் இந்த GPS என்பது முஸ்லீம்களுடைய வணக்க வழிபாடுகளுக்கு தேவையான ஒன்றாக அன்று முதல் இருந்து வந்திருக்கிறது. பேரு GPS இன்னைக்கு வச்சிருக்கலாம், வந்து முஸ்லீம்களுடைய தொழுகை முறையை ப பொறுத்தவரை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நீ பன்னெண்டு மணிக்கு லுஹர தொழு, நாலு மணிக்கு அசர தொழு, அஞ்சரை மணிக்கு மகரிப தொழு, எட்டு மணிக்கு இஷாவை தொழு, அதிகாலை நாலரை நாலு நாலரை மணிக்கு நாலே முக்காலுக்கு ஃபஜ்ர தொழு என்று சொல்லித்தரவில்லை. அப்படி சொல்லியிருந்தாக்க அந்த நேரம் ஃபிக்ஸாக இருக்கும், அது மாறவே செய்யாது. ஆனால் தொழுகை நேரங்கள் முஸ்லீம்களை பொறுத்தவரை ஒவ்வொரு காலத்திலையும் மாறிக்கிட்டே இருக்குது. ஒரே தொழுகை லுஹர் தொழுகைன்னு வச்சுக்கோங்களேன், இதை பன்னெண்டு மணிக்கும் தொழு தொழுது தொழு தொழுவோம், பதினொன்னே முக்காலுக்கும் தொழுவோம், பன்னெண்டே காலுக்கும் தொழுவோம், பன்னெண்டரைக்கும் தொழுவோம். அந்த காலங்களில் அந்த கால நேரங்களுக்கு ஏற்ப இந்த நேரங்கள் அமைக்கப்படுகிறது. ஆக இந்த தொழுகை நேரம் என்பது சூரிய சந்திர ஓட்டத்தின் அடிப்படையில் தான் அமைஞ்சிருக்கிறது. அப்போ முஸ்லீம்களுக்கு அந்த சூரிய சந்திரனுடைய பயண பாதைகளை அறிய வேண்டிய அவசியம் இருக்கிறது. அது மாதிரி நோன்புல வந்து இஃப்தார், அது மாதிரி சஹர், நோன்பு பிடிப்பது நோன்பு திறப்பது இருக்கா இல்லையா? இது எப்போ மகரிபுடைய அந்த சூரியன் மறைந்த பிறகு நோன்பு திறக்கணும். அது மாதிரி செய்யுது அதிகாலையில் அந்த ஃபஜ்ருக்கு முன்னால் என்ன செய்யணும், நோன்பு பிடிக்கணும் இருக்குதா இல்லையா? அப்போ இதுக்கு அந்த காலத்தை அறிய வேண்டிய தேவை இருக்கு இல்லையா? அது மாதிரி முஸ்லீம்களுடைய தொழுகையில் அவங்க எல்லாரும் சேர்ந்து என்ன செய்வாங்கன்னாக்கா மக்காவில் இருக்கக்கூடிய கஅபாவை நோக்கி தான் தொழுவாங்க. உலகில் தொழக்கூடிய அனைவர்களையும் நீங்கள் எடுத்துக்கொண்டால் வட்ட வடிவமாக கஅபாவை நோக்கி சுற்றி நிற்பதை நீங்கள் பார்க்க முடியும். ஆக கஅபா இருக்கக்கூடிய திசையை அறிவதற்கு அந்த திசை காட்டி திசையை அறிந்து கொள்வதற்குரிய தொழில்நுட்பம் தேவைப்படுது இல்லையா? அந்த தொழில்நுட்பம் இது அந்த ஜிபிஎஸ்ல இது இருக்குது. ஆக முஸ்லீம்கள் அன்று முதல் இந்த தொழில்நுட்பத்தின் பக்கம் தேவை உள்ளவர்களாக இருக்கிறார்கள். நபிகள் நாயகத்துடைய காலத்தில் இந்த GPS இங்கே தொழில்நுட்ப அந்த பேரில் இல்லாமல் இருந்தாலும் கூட அவங்க வானத்தை பார்த்து என்ன செய்வாங்க, தொழுவாங்க. அப்படி செய்து சூரியன் நடுநிசியிலிருந்து சாய்ந்ததும் என்ன செய்வாங்க, லுஹரை தொழுவாங்க. ஒரு ஆளுடைய நிழல் அவரை போன்று ரெண்டு மடங்கு ஆனதும் அசரை தொழுவாங்க. சூரியன் மறைஞ்சா மகரிப்பை தொழுவாங்க. அதற்கு பிறகு ரெண்டு செம்மேகம் மறைஞ்சா இஷாவை தொழுவாங்க. இந்த மாதிரி தான் அவங்க இது அவங்களுடைய இது இவைகள் இந்த வணக்க வழிபாடுகளை அமைத்து கொண்டார்கள். ஆக இந்த நேரங்களை அறிவதற்குரிய தேவை முஸ்லீம்களுக்கு அதிகம் இருந்திருக்கிறது. ஒவ்வொரு காலகட்டத்திலேயும் ஒரு விதத்தில் அதை அவங்க நினைச்சிருக்காங்க, நிர்ணயிச்சு அறிந்து வந்திருக்கிறாங்க. கிட்டத்தட்ட பத்தாவது நூற்றாண்டுல இதுக்கு ஒரு மிகப்பெரிய தொழில்நுட்பத்தை, மிகப்பெரிய அடிப்படையை சிரியாவினுடைய ஹலப் நகரை சேர்ந்த ஒரு மரியம் ஆஸ்ட்ராலேப் என்ற ஒரு இஸ்லாமிய சகோதரி என்ன செய்றாங்க, கண்டுபிடிக்கிறாங்க. இந்த இஸ்லாம் இவங்க வந்து என்ன செய்யுது, அதாவது வானியல் அறிவில் மேம்பட்டவர்களாக அந்த பத்தாம் நூற்றாண்டுல விளங்கி இருக்கிறாங்க. பல வானியல் கண்டுபிடிப்புகளை அன்னைக்கே கண்டுபிடிச்சிருக்காங்க. அவங்க அந்த கண்டுபிடிப்புகளுடைய ஒரு ஒரு விஷயமாகத்தான் இந்த ஆஸ்ட்ராலேப் என்ற தொழில்நுட்பத்தை முதலில் உருவாக்கியவர் யாரு, மரியம் ஆஸ்ட்ராலேப்புங்கிற சிரியாவை சேர்ந்த சகோதரி தான். இப்போ இவங்க அந்த காலத்துல அந்த இன்னைக்கு வந்து GPS இருக்கு இல்லையா, இந்த ஜிபிஎஸ்னுடைய அடிப்படை எதுனாக்கா அந்த ஆஸ்ட்ராலேப் தான், அந்த ஆஸ்ட்ரோ ஆஸ்ட்ரோலேப்புங்கிற தொழில்நுட்பம் தான் அந்த GPS அடிப்படை. அங்கிருந்து தான் கொஞ்சம் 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 கொஞ்சமாக டெவலப் செய்யப்பட்டு இன்னைக்கு நாம் பார்க்க பார்க்கக்கூடிய அந்த GPS என்ற திட்டத்தை நம்ம என்ன செய்கிறோம், அறிகிறோம். நீங்கள் இந்த ஜிபிஎஸ்ஸை பற்றி அறிந்து கொள்ள வேண்டுமேயானால் சுருக்கமாக நான் சொல்கிறேன். GPS என்பது ஜி ஜி GPS என்பது இந்த வானியலை அறிவதற்காக வேண்டி உள்ள ஒரு முக்கியமான ஒரு இது தொழில்நுட்பம். இந்த ஆஸ்ட்ராலேப் என்பது என்னன்னாக்கா சூரியன், சந்திரன், கிரகங்கள் மற்றும் நட்சத்திரங்களின் நிலையை துல்லியமாக கவனிக்கவும் நேரம் மற்றும் அட்சரேகையை கண்டறியவும் பயன்படுத்தப்பட்ட ஒரு வரலாற்று சிறப்புமிக்க வானியல் கருவியாகும். அந்த கருவியை நீங்கள் படத்தில் பார்க்குறீங்க. வானியல் கருவி, ஒரு ஒரு முக்கியமான வானியல் கருவி. இது இஸ்லாமிய பொற்காலம் என்றும் என்று இஸ்லாமிய பொற்காலம் மற்றும் ஐரோப்பிய மறுமலர்ச்சி காலத்தில் அந்த வழிகாட்டுவதற்காக வேண்டி வேண்டியும் அது மாதிரி வானியல் ஆய்வுகளுக்காகவும் பயன்படுத்தப்பட்ட ஒரு முக்கிய கருவியாக இருக்கிறது. இந்த ஆஸ்ட்ராலே ஆஸ்ட்ரோலேப்பினுடைய பயன்பாடு என்னவென்றால் நேரம் அறிவதற்காக வேண்டி அதை பயன்படுத்துவாங்க, திசையை தீர்மானிப்பதற்காக வேண்டி பயன்படுத்துவாங்க, நட்சத்திரங்களின் நிலையை அளவிடுதல், அறி அதை அறிவது மற்றும் சூரிய உதயம் அஸ்தமனத்தை கணக்கிட இது பயன்படுத்தப்பட்டு வந்திருக்கிறது. இஸ்லாமிய உலகில் இது பரவலாக பயன்படுத்தப்பட்டது மற்றும் மேம்படுத்தப்பட்டது. மரியம் அல் அஸ்ட்ராலாபியா போன்றோர் இதில் குறிப்பிடத்தக்க பங்காற்றியவர்கள். இதனுடைய கட்டமைப்பு எப்படி இருக்கும்னாக்கா, இது வான் கோளத்தினுடைய இரு பரிமாண மாதிரியாக செயல்படும் சுழலும் பாகங்களை கொண்ட ஒரு உலோகத் தகடாகும். தொலைநோக்கி கண்டுபிடிக்க தொலைநோக்கிகள் கண்டுபிடிக்கப்படுவதற்கு முந்தைய காலத்தில் பயணிகளுக்கும் வானியலாளர்களுக்கும் இது ஒரு சிறந்த வழிகாட்டியாக இருந்தது. இதுதான் அந்த ஆஸ்ட்ரா ஆஸ்ட்ரோலேப்பினுடைய அம்சம், அதனுடைய செயல்பாடெல்லாம் இதுதான். இந்த ஆஸ்ட்ராலேப்பை கண்டுபிடிச்சவங்க யாருன்னாக்கா சிரியாவினுடைய ஹலப் நகரை சேர்ந்த யாரு, மரியம் ஆஸ்ட்ராலேப் தான் அதை செஞ்சாங்க. அவங்க பேர்லேயே அது சேர்ந்து வருது, கண்டுபிடிச்சிருக்காங்க. இவங்க இவங்க ஒரு சிறந்த வானியல் ஆய்வாளர்களாக வானியல் ஆய்வாளராக பத்தாம் நூற்றாண்டிலேயே இருந்திருக்கிறாங்க. இப்போ இவங்க கண்டுபிடிச்சி கொடுத்த அந்த தொழில்நுட்பம் தான் கொஞ்சம் கொஞ்சமாக டெவலப் செய்யப்பட்டு கொஞ்சம் கொஞ்சமாக அதை வளர்ச்சியின் பக்கம் கொண்டு வந்து ஒரு ஒரு டெவலப் செய்து இப்போ நமக்கு பார்க்கக்கூடிய GPS ஆக இருக்கிறது. ஆனால் இதை கண்டுபிடித்தவர் மரியம் ஆஸ்ட்ராலேப்பாக இருக்குகின்ற பொழுது இன்னைக்கு வந்து அதனுடைய அதனுடைய இது காப்புரிமையெல்லாம் வேற வேறு பேர்களில் செய்யப்பட்டிருக்கிறது. ஐந்து சிரியாவில் இருந்த தொழில்நுட்பம் பின்பு கிரேக்கத்திற்கு மாற்றப்பட்டு கிரேக்கத்தில் உள்ளவர்கள் அதில் இன்னும் கொஞ்சம் டெவலப் செய்து அதை தங்களுடைய பேருக்கு கொண்டு வந்து கிட்டத்தட்ட அமெரிக்காவுக்கு அது போது விற்பனை செய்யப்பட்டிருக்கிறது. அப்போ இந்த தொழில்நுட்பத்தினுடைய தாயாக இருக்கக்கூடிய அந்த மரியம் அவர்களை பற்றி எந்த செய்தியும் இல்லாமலேயே இதை யாரோ கண்டுபிடிக்க அது யாருக்கு யாரோ அதற்கு பேர் வைக்கிற அளவில் தான் அந்த அமைப்புகள் இன்றைக்கு அமைந்திருக்கிறது. இந்த முஸ்லீம்களுடைய இது தொழுகைக்காக, கிப்லாவை அறிவதற்காக, நோன்பு நேரங்களுக்காக இது தேவைப்படுவதனால இந்த விஷயங்கள்ல பல்வேறு ஆராய்ச்சிகளை முஸ்லீம்கள் செய்திருக்கிறார்கள். இன்னைக்கும் கூட இந்த கிபிலாவை நியமிப்பதற்கு பல தொழில்நுட்பங்கள் வந்தாலும் கூட இந்த அடிப்படை தான் செய்யப்படுகிறது. இந்த ஆஸ்திரேலியாவுடைய அடிப்படை தான் பயன்படுத்தப்படுகிறது. மதரசாக்களில் கல்வி பயிலக்கூடியவர்கள், மதரசாக்களில் ஆசிரியராக இருக்கக்கூடியவர்கள் பலர்கள் இதில் நிபுணத்துவம் பெற்றவர்களாக இருக்கிறார்கள். நான் பணியாற்றிய பயின்ற பணியாற்றிய கடையநல்லூர் அரபிக் கல்லூரியிலும் கூட இன்னைக்கும் ஒரு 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 முகமது இக்பால் என்ற மரியாதைக்குரிய ஹசரத் அவர்கள் இந்த தொழில்நுட்பத்தில் ஆற்றல் பெற்றவராக அந்த பகுதிகளில் அமைக்கப்படுகின்ற அந்த திசைகளை தீர்மானிக்கக்கூடிய அந்த வேலையை மஸ்ஜிதுகளுக்கு, புதிய மஸ்ஜிதுகளுக்கு செய்து கொடுப்பவராக அவர் இருக்கிறார். ஆக இந்த மாதிரி ஏகப்பட்ட தொழில்நுட்பங்கள் கண்டுபிடித்தது ஒருவராக இருப்பார். ஆனால் தற்போது ஸ்டிக்கர் ஒட்டப்பட்டது வேறொருவருடைய ஸ்டிக்கராக இருக்கிறது. இது இந்த அடிப்படையில் இந்த மாதிரி தொழில்நுட்பங்கள் ஏராளமானவற்றை முஸ்லீம்கள் ஆரம்பத்தில் கண்டறிந்திருக்கிறார்கள், அதற்குரிய விதைகளை தூவி இருக்கிறார்கள். அந்த விஷயங்களையும் இன்ஷா அல்லாஹ் நமக்கு நேரம் கிடைக்கும் போதெல்லாம் ஒவ்வொன்றாக உங்களுடைய கவனத்திற்கு கொண்டு வருவோம். அன்பிற்குரியவர்களே, இவை பயனுள்ள செய்திகளாக இருக்கிறது என்று கருதக்கூடியவர்கள் மட்டும் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். உங்கள் நண்பர்களுக்கும் தோழர்களுக்கும் அறிமுகம் செய்யுங்கள் என்று கேட்டு விடைபெறுகிறேன். வாஹிரு தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.